தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். இது உங்கள் கணேஷ். இன்னைக்கு ஆஸ் யூஷுவல் மூணு கேள்விகள் வந்திருக்கு. ரெண்டு கேள்வி வந்து ஏற்கனவே வந்துடுச்சு. ஸோ அதனால மூணு கேள்வியை எப்பவுமே ஆன்சர் பண்றதுனால வந்து இன்னொரு கேள்விக்காக வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். ஸோ மூணாவது கேள்வி வந்த உடனே இன்னைக்கு உங்களுக்கு பின்னால் என்னுடைய கருத்துக்கள். ஆதவ் அர்ஜுன் பேசினது கரெக்டா? டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸில் கொள்கை கூட்டணி தொடரும் அப்படின்ற மாதிரி திருமாவளவன் சொல்லியிருக்கிறாரு, எப்படி பாக்குறீங்க அப்படின்ற மாதிரி கேட்டிருக்காங்க. என்னைய பொறுத்த வரைக்கும் ஆதவ் அர்ஜுன் பேசுனதுல தவறே கிடையாது அப்படின்ற மாதிரி தான் வந்து நான் பார்க்குறேன். கிட்டத்தட்ட முப்பது வருட காலமாக அரசியல்ல இருக்கிறவர் மிஸ்டர் தொல் திருமாவளவன். அவருக்கு இல்லாத உரிமையா அவரை ஏன் வந்து விடுதலை சிறுத்தைகள் வந்து முன்னிறுத்த மாட்டேங்கிறாங்க அப்படின்ற ஒரு கோபத்துல அவர் பேசியிருக்கிறதா தான் நான் அதை பார்க்குறேன். இன்ஃபேக்ட் அவருக்கே வந்து ஒரு பர்சனல் அஜெண்டா இருக்கலாம், அதுல வந்து தவறு கிடையாது. ஏன்னா வந்து எல்லாருக்குமே பர்சனல் அஜெண்டா, ஏ அரசியல் உள்ள வந்துட்டாலே ஏதாவது ஒரு பர்சனல் அஜெண்டா இருக்கதான் செய்யும் இல்லைங்களா? ஏன்னா வந்து அவர் வந்து ஒரு எம்பி சீட்டு கேட்டதாகவும் அது வந்து பொது தொகுதியில கேட்டதாகவும் அது வந்து dmk ஏற்கனவே தர முடியாது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. அதனால அவரால் நிற்க முடியல எம்பியா. இன்ஃபேக்ட் வந்து அவர் வந்து டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஒன் எலெக்ஷன்லேயுமே நீங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா dmk க்கு தான் ஒர்க் பண்ணார் இல்லையா? dmk க்கு ஒர்க் பண்ணாரு. அங்கேயே அவர் வந்து எம்பி சீட்டு டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோருக்கு கேட்டதாகவும் அது தர முடியாது அப்படின்றதுனால தான் வந்து விசிகால ஜாயின் பண்ணி விசிகால வந்து அவர் வந்து கம்ப்ளீட்டாக ஃபண்டு பண்ணதாகவும், நான் அந்த ஃபண்டு பண்ணி முடித்த உடனே இந்த வாட்டி டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோரில் அந்த அலையன்ஸில் வந்து கே ஒரு ஒரு எம்பி சீட்டு கேட்டதாகவும் அதை வந்து அவருக்கு கொடுக்க படலை, அவர் அதை வந்து மறுக்கப்பட்டது, அதனால தான் அந்த கோபத்தை தான் இப்படி அப்படி பேசுறாரு அப்படின்ற மாதிரி நிறைய பேர் சொல்றாங்க. இது வந்து எனக்கு ஃபர்ஸ்ட் ஹேண்டாக கிடைச்ச இன்ஃபர்மேஷன் கிடையாது, செகண்ட் ஹேண்டாக கிடைச்ச இன்ஃபர்மேஷன் தான், அது உங்ககிட்ட பகிர்ந்துக்கிறேன். பட் இருந்தாலும் அவர் வந்து அந்த மாதிரி ஒரு உள்நோக்கத்துல அவர் பேசியிருந்தாலுமே அவர் பேசின அந்த முறையும் அவர் பேசின அந்த கருத்துக்களும் மேல எனக்கு மிகப்பெரிய ஒரு உடன்பாடு தான் இருந்துச்சு. ஏன் வந்து விடுதலை சிறுத்தையில இருக்கிறவங்களை ஏன் dmk வை எடுத்து அப்படி சப்போர்ட் பண்றாங்க அப்படின்னு தான் எனக்கு வந்து புரியல. ஐயோ bjp வந்துடும் அப்படின்றாங்க. ஏங்க நீங்க கரெக்டா வேலை பண்ணோம், நம்ம வந்து நம்மளோட கட்சியை எப்படி வளர்க்கணும் அப்படின்ற மாதிரி நம்ம யோசிச்சோன்னா எதுக்கு bjp வரப்போகுது? சரி bjp வளருது வளரல, அதை பத்தி உங்களுக்கு என்ன கவலை? நீங்க வந்து எப்படி வளரணும் அப்படின்னு தானே பார்க்கணும். ஒரு ஒரு dmk மாதிரி ஒரு பெரிய கட்சியோட நீங்க வந்து ஒட்டுண்ணியா நீங்க இருக்கும் போது நீங்க எப்படி வளர முடியும் இல்லையா? இன்னைக்கு வந்து மூணு எம்பி சீட்டு கொடுத்துருக்குறாங்க, அதுக்கப்புறம் ஆறு எம்எல்ஏ சீட்டு. இன்னி இந்த ஆறுன்றது வந்து எட்டு ஆகலாம், இல்லாட்டா பத்து ஆகலாம். அதனால என்ன பிரயோஜனம் உங்களுக்கு? வந்து ஆட்சியிலையும் பங்கு கிடையாது, அதிகாரத்திலையும் பங்கு கிடையாது.
ஒரு எம்எல்ஏ வந்து எம்எல்ஏவாக தான் இருக்க போறாங்க அப்படின்னும் போது என்ன பிரயோஜனம் இருக்கு விடுதலை சிறுத்தைகளுக்கு? அப்போ விடுதலை சிறுத்தை இன்னைக்கு வந்து திருமாவளவன் வந்து sixty two and going toward sixty three, ஒரு அஞ்சு வருஷம் கழிச்சு அறுபத்தெட்டு வயசு, அதுக்கு மேல வந்து அவர் எப்படி வந்து கட்சியை வந்து வளர்க்க முடியும்னு எனக்கு தெரியல. அவருக்கு அதுக்கப்புறம் யாரு கட்சியை வந்து வழி நடத்துவாங்கன்னு தெரியல. அப்படி இருக்கிற பட்சத்துல திருமாவளவனை ஒரு ஒரு பெரிய லெவலுக்கு கொண்டு வரணும் அப்படின்னா இன்னைக்கு விடுதலை சிறுத்தைகள் ஒன்னா சேர்ந்து நமக்கு வந்து கூட்டணி முக்கியம் கிடையாது, பதவி முக்கியம் கிடையாது அப்படின்னு அங்க இருக்கிற திமுக கிட்ட எம்எல்ஏக்காக கையேந்தி நிக்கிறவங்களும் எம்பிக்காக கையேந்தி நிக்க நிக்கிறவங்களும் வெளியே வந்து திருமாவளவனுக்காக உழைத்து, அதே மாதிரி விடுதலை சிறுத்தைகளுக்காக உழைத்து அந்த கட்சியை வந்து ஒரு ஸ்டெப்பு மேல கொண்டு வர்றது தானே ஒரு நியாயமா இருக்கும் அப்படின்றது தான் வந்து இன்னைக்கு ஆதவ் அர்ஜுன் சொல்லியிருக்காரு. ஆதவ் அர்ஜுன் பத்தி எனக்கு அவ்வளவா தெரியாது. ஸோ அதனால ஆதவ் அர்ஜுன் பற்றி நான் வந்து கமெண்ட் பண்ண விரும்பல. But at the same time அவர் சொன்ன கருத்துக்கள் எனக்கு வந்து பிடிச்சிருந்தது. ரொம்ப ஒரு போல்டாகவும் சொல்லியிருக்கிறாரு. ஏன் வந்து அதே மாதிரி ஒரு சினிமா ஆக்டர் நாலு வருஷமா நான் நடிக்கிறவர் வந்து இன்னைக்கு வந்து துணை முதலமைச்சர்னு சொல்றாங்களே, ஏன் வந்து முப்பது வருஷமா தமிழ் மக்களுக்காக வேலை பண்ற ஒரு ஒரு தலைவர் ஏன் துணை முதலமைச்சர் கொடுக்க கூடாதா அப்படி கேட்டது வந்து ஒரு நியாயமான கேள்வி. இன்னைக்கு பவன் கல்யாணன்றாங்க, நமக்கு எல்லாருக்கும் தெரியும் அவர் யாரை பத்தி பேசினாரு அப்படின்னு சொல்லிட்டோம் இல்லையா? ஸோ அவர் வந்து udhayanidhi stalin பத்தி தான் பேசியிருக்கிறாரு. அந் கேட்ட கேள்விகள் எல்லாத்துலயுமே ஒரு நியாயம் இருக்கே. எல்லாருமே வந்து ஐயோ bjp வந்துடும், ஐயோ bjp வந்துடும், bjp வளர்ந்த வளரலங்க, அது உங்களுக்கு என்ன, உங்க கட்சி எப்படி முன்னேற்றணும், நீங்க எப்படி முன்னேறணும்னு பாப்பீங்களா? அதை விட்டுட்டு ஆஹ் ஏதோ ஒண்ணு திமுகவுக்கு பின்னாடி சொம்பு பிடிச்சிட்டு போறது வந்து ஒரு நியாயமான ஒரு கூற்றான்னு எனக்கு தெரியல. ஆனா இன்னைக்கு திருமாவளவன் என்ன சொல்லியிருக்காருன்னா டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸ்ல எங்களோட கூட்டணி தொடரும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. திருமாவளவன் ஏன் அப்படி பண்றாரு அப்படின்னு தான் வந்து எனக்கு தெரியல. ஏன் டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸ்ல வந்து வரைக்கும் நாங்க வெயிட் பண்ணி அதுக்கப்புறம் நாங்க எப்படி இருக்குன்னு பார்க்க போறோன்றது ஏன் அவரால் சொல்ல முடியல? அவர் யாரு வந்து அந்த அளவுக்கு ஒரு நெருக்கடி கொடுக்கறதும் எனக்கு புரியல. திருமாவளவன் எப்படி யோசிக்கணும் அப்படின்னா ஒரு லீடரா யோசிக்கணும். அவர் வந்து தலித் மக்களின் ஒரு லீடரா இருக்கிறாரு அப்படின்னா அவர் வந்து ஆட்சியில பங்கு கேட்கணும். அப்படி பங்கு கேட்க முடியல, அந்த நேரத்துக்கு ஒத்து வரனால இப்ப ஏன் வந்து நீங்க சொல்றீங்க டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸ்ல நாங்க இந்த கூட்டணி தொடரும்னு? அப்ப கூட்டணி தொடரும்னு நீங்க சொல்லிட்டீங்க அப்படின்னாலே அவங்க வந்து இன்னைக்கு ஆறு சீட்ல உங்களை நிப்பாட்டினவங்க இன்னைக்கு அஞ்சு சீட்டு கூட சொல்லலாம், இல்ல எட்டு சீட்டோட உங்களை நிப்பாட்டலாம். உங்களையும் கம்யூனிஸ்டும் ஒரே தராசுல வச்சு பார்க்கலாம்.
இதுக்கு ஏன் நீங்களே வழிவகுக்கிறீங்கன்னு எனக்கும் புரியல. சில சமயத்துல வந்து அதான் திருமாவளவன் வந்து ஒரு ரொம்ப சாஃப்டான ஒரு பொலிட்டீஷியனா இருக்கிறாரோ அப்படின்ற ஒரு சந்தேகம் எப்பவுமே எனக்கு வந்து இருந்துகிட்டே தான் இருக்கு. சாஃப்டா இருக்கிறது தவறு கிடையாது இல்லையா? ஆனா வந்து ஒரு லீடர்ஷிப் குவாலிட்டியோட இருக்கணும். அவருக்கு லீடர்ஷிப் குவாலிட்டி இல்லைன்னு நான் சொல்ல வரல. அதாவது ஒரு ஸ்டர்ன் டெசிஷன் எடுக்கணும். அறுபத்தி ரெண்டு அறுபத்தி மூணு வயசு ஆயிடுச்சு. ஸோ அப்போ அறுபத்தி மூணு வயசு இருக்கும்போது இன்னும் கொஞ்ச நாளுக்குள்ள நம்ம கட்சி வந்து ஒரு பெரிய லெவலுக்கு ஒரு கட்சி வரணும், நம்ம கட்சி வளரணும் அப்படின்னா நீங்க வந்து ஆளும் கட்சியா இருக்கிற திமுகவை என்னைக்கு எதிர்க்கிறீங்களோ அப்பதான் நீங்க கொஞ்சம் கொஞ்சமா வந்து வளர முடியும். அதுதான் வந்து இன்னைக்கு seeman பண்ணிட்டு இருக்காரு இல்லையா? ஒன் பாயிண்ட் ஒன் பர்சன்டேஜ்ல ஆரம்பிச்சாரு நாம் தமிழரை, இன்னைக்கு என்னைக்கு எங்க கொண்டு வந்து நிறுத்தி இருக்கிறாரு பாருங்க. என்னைய பொறுத்த வரைக்கும் ஆஹ் சீமானை விட பத்து மடங்கு நல்லவரும் பத்து மடங்கு திறமைசாலியும் இருக்கிற திருமாவளவன் ஏன் அந்த மாதிரி பண்ண மாட்டேங்கிறாரு, ஏன் வந்து திமுகக்கு அடிபணிஞ்சு போறாரு அப்படின்றதுதான் வந்து எனக்கு புரியல. அது காலம்தான் ஆன்சர் சொல்லும், இல்லைன்னா நமக்கு ஆன்சரே தெரியாம கூட போகலாம். ரெண்டாவது கொஸ்டின், அதிமுக ஒன்று சேருமா அப்படின்னு. அதிமுக ஒன்று சேர்றதுல ஒரே ஒரு ஆள் தான் வந்து அந்த முட்டுக்கட்டையா இருக்கிறது யாரு அப்படின்னு பார்த்தோன்னா மிஸ்டர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தான். கட்சி அவர் கண்ட்ரோல்ல இருக்கணும்னு நினைக்கிறாருப்பா, அதுக்கு நம்ம என்ன பண்ண முடியும் சொல்லுங்க. அந்த கட்சியை வந்து கையை விட்டு வெளியே போயிடுமோன்ற பயப்படுறாரு. அதனாலதான் வந்து இன்னைக்கு வந்து ops உள்ள கொண்டு வர மாட்டேங்கிறாரு, சசிகலாவையும் உள்ள கொண்டு வர மாட்டேங்கிறாரு, டிடிவி தினகரனையும் ஒண்ணு சேர மாட்டேங்கிறாரு. இன்னைக்கு திமுக அசூர பலத்துல இருக்கு, இதுல வந்து மாற்றுக்கிறதே கிடையாது. யாரு வந்து அவருக்கு அட்வைஸ் பண்றாங்கன்னுலாம் எனக்கு தெரியல. நாங்க வந்து யூஎஸ்ல இருந்து எனக்கு முடிஞ்ச காசை வச்சு நாங்க வந்து ஒரு ஒரு செஃபாலஜிஸ்ட் மூலமா நாங்க வந்து கணிப்பு எடுக்கும்போது அதிமுக இன்ஃபேக்ட் வந்து ரொம்ப கம்மியா போய்கிட்டே இருக்குது. தென் தமிழகத்திலாம் வந்து ரொம்ப, அதுவும் வந்து நாகர்கோயில், கன்னியாகுமரி மாதிரி இடத்துலலாம் வந்து டெபாசிட்டே வாங்க மாட்டாங்க அப்படின்ற அளவுக்கு தான் வந்து போயிட்டு இருக்கு. நாம் தமிழரை விட கீழே. அதே மாதிரி டெல்டா தொகுதியில பார்த்தோம், டெல்டா பகுதியில பார்த்தோம் அப்படின்னா வந்து முக்குலத்தோர் இருக்கிற ஏரியாலையும் வந்து ரொம்ப டவுன். இப்படி இருக்கிற பட்சத்துல வந்து அவங்களுக்கு எப்படி வந்து வெற்றி பெறுவாங்க அப்படின்றது வந்து எனக்கு ஒரு மில்லியன் டாலர் கொஸ்டினா தான் இருக்கு. ஏன்னா விஜய் இன்னைக்கு வந்து சொல்லிட்டாரு, அவர் தான் வந்து டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸ்ல சிஎம் கேண்டிடேட் அப்படின்ற மாதிரி சிஎம்மா வரப்போறாரு அப்படின்னு புஷி ஆனந்த் சொல்றாரு. அப்ப அப்படின்னா அவர் வந்து அதிமுகவோட கூட்டணி சேர மாட்டாரு அப்படின்னு நாம் தமிழர் ஏற்கனவே சொல்லிட்டாங்க, நாங்க வந்து ரெண்டு திராவிட கட்சிகளோடையும் சேர மாட்டோம் அப்படின்ற மாதிரியும் சொல்லிட்டாங்க. ஸோ இவங்களுக்கு நேச்சுரலா இருக்கிற அலையன்ஸ் ஒன்னே ஒன்று தேமுதிக இருக்காங்க, அதே மாதிரி பாட்டாளி மக்கள் கட்சி இருக்காங்க. ஸோ பாட்டாளி மக்கள் கட்சி ஒரு நேச்சுரல் அலையன்ஸ் தான் என்னைய பொறுத்த வரைக்கும். ஏன்னா வந்து இந்த ரெண்டு பேரும் வந்து வன்னியர்களுக்கான கட்சியா கொஞ்சம் கொஞ்சமா மாறிட்டு இருக்கிறாங்க. ஸோ அதுல வந்து அதிமுகவும் பாட்டாளி மக்கள் கட்சியும் ஒன்னா சேர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. அப்படி அவங்க ரெண்டு பேரும் ஒன்னா சேர்ற பட்சத்துல ஒரு ஒரு இருபத்தஞ்சு சீட்லேருந்து முப்பது சீட்டு ஜெயிக்கலாமே தருமபுரி தொகுதியில. அதே மாதிரி சேலம், தருமபுரி, கிருஷ்ணகிரி அந்த மாதிரி இடத்துல வேணா வந்து நீங்க ஜெயிக்கலாமே தவிர வேற எங்க வாய்ப்புகள் இருக்கு அப்படின்றது வந்து எனக்கு தெரியல. அப்படி ஒண்ணு ஒண்ணு அப்படி இப்படி அங்கேயே இங்கேயே போனா நாற்பது சீட்டுக்கு மேல தாண்டது வந்து அதிமுகக்கு இன்னைக்கு வாய்ப்பே இல்லை. அதுவும் வந்து இன்னைக்கு பாட்டாளி மக்கள் கட்சியோட சேரல அப்படின்னா இருபத்தஞ்சுலேருந்து முப்பது, எப்படி வந்து டுவெண்ட்டி லெவன்ல வந்து திமுக தோத்துச்சோ அதே நிலைமையில தான் இன்னைக்கு வந்து அதிமுக இருக்கு அப்படின்றது தான் வந்து நிசத்தமான உண்மை. அந்த உண்மையை எடப்பாடி புரிஞ்சுக்கிறாரா இல்லையான்னு தெரியல. இன்ஃபேக்ட் வந்து அந்த ஆறு பேர் வந்து எல்லாரும் சேர்ந்து அதிமுக ஒன்றுபட்டாலுமே, நான் வந்து சொல்றது வந்து ஒன்றுபட்டாலுமே உங்களால திமுகவை வந்து ஸ்டாப் பண்ண முடியுமான்றது வந்து தெரியல. ஏன்னா விஜய் வராரு, விஜய் ஓட்டு வந்து ரெண்டு பேரோட ஓட்டை வந்து மிக பெருசா வந்து அள்ள போறாரு. யாரு அப்படின்னா ஒண்ணு அதிமுக ஜாஸ்தி, அது மேல seeman ஓட ஓட்டு. இதுதான் வந்து எங்களோட அனாலிசிஸ் சொல்லுது. நாங்க வந்து பண்ற அனாலிசிஸ் பாரபட்சமான அனாலிசிஸ். இது யாருக்காகவும் நான் வந்து எந்த ஒரு கட்சிக்காகவும், அது வந்து திமுகவா இருக்கட்டும், அதிமுகவா இருக்கட்டும், அது வந்து நாம் தமிழரா இருக்கட்டும், bjp யா இருக்கட்டும், யாருக்காகவும் நாங்கள் ஒர்க் பண்றோம். எனக்கு எனக்கு பாலிடிக்ஸ் பிடிக்கும். இந்த பாலிடிக்ஸை வந்து ஒரு அன்பயஸ்டா அது வந்து மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்கணும் அப்படின்னு நான் எல்லாத்தையுமே தான் இன்டர்வியூ பண்றேன். சில பேர் காட்டமா பேசுறாங்க ஒரு கட்சியை, சில பேர் வந்து ஒரு கட்சியை வந்து விமர்சிக்கிறாங்க, இன்னொரு கட்சியை சப்போர்ட் பண்றாங்க. நான் வந்து பர்சனலா யாரையுமே சப்போர்ட் பண்ணாம ஒரு அன்பயஸ்டா இருக்கணும் அப்படிதான் நினைக்கிறேன். ஸோ அதிமுக ஒன்று சேருமா அப்படின்னு கேட்டதுக்கு ஒன்று சேர்றதுக்கு இன்னைக்கு வாய்ப்பு இல்லை. பட் அந்த ஆறு பேர் கொண்ட குழுவில் யாராவது ஒருத்தங்க வந்து வெளியே வந்து போர்க்கொடி தூக்கி எடப்பாடிக்கு வந்து ஒரு ஒரு அச்சுறுத்தலை கொடுக்கல அப்படின்னா அதிமுக திருப்பியும் தோக்க தான் போகுது அப்படின்றத வந்து எனக்கு மாற்று கருத்தே கிடையாது. கிட்டத்தட்ட ஐம்பது சீட்டுக்கு கம்மியாகிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்கு. டுவெண்ட்டி லெவன்ல எப்படி திமுக வந்து பரிதாபமாக தோற்றுதோ, பரிதாபம் ரொம்ப பரிதாபமாக தோத்தாங்க, அந்த மாதிரி வந்து தோக்கிறதுக்கு தான் நிறைய சான்சஸ் இருக்கு அப்படின்றது தான் வந்து உண்மை. Senthil Balaji four hundred and seventy one டேஸுக்கு அப்புறம் வெளியே வந்திருக்கிறாரு, எப்படி பாக்குறீங்க அப்படின்னு. அவர் என்ன தியாகம் பண்ணிட்டா வந்து வெளியே வந்தாரு? அவர் ஏற்கனவே வந்து ஒரு ஒரு தவறு செஞ்சுட்டு தான் உள்ள போனாரு. பட் இன்னைக்கு அந்த தவறை வந்து இல்லை அப்படின்னு வந்து அவர் வந்து ப்ரூவ் பண்றேன் அப்படின்னு இன்னைக்கு வரைக்கும் அவர் வந்து is still a convict அப்படி தானே. ஸோ அதனால தான் ஒருவேளை கவர்மெண்ட் ஆர் கோர்ட் வந்து இன்னைக்கு வந்து அவர் வந்து நிரபராதி அப்படின்னு சொல்லிட்டேன்னா நான் அந்த வேர்ட்ஸை வந்து நம்ம திருப்பியும் வாபஸ் வாங்கிக்கலாம். பட் இன்னைக்கு வந்து அவர் still he is been accused.
இல்லையா? ஸோ அப்படி இருக்கிற பட்சத்துல இன்னைக்கு வந்து கலைஞரோட சமாதிக்கு போயிருக்கிறாரு. அதே மாதிரி வந்து இன்னைக்கு stalin வந்து அவர் பெரிய பாராட்டு தெரிவிச்சிருக்கிறாரு. நீங்க பண்ண தியாகம், அதுக்கு மேல நீங்க வச்சிருந்த அந்த ஒரு என்ன சொல்றது திடகாத்திரமான ஒரு இதுக்கு வந்து நன்றிகள்ன்ற மாதிரி சொல்லியிருக்காரு. ஆனா அதுல மாற்று கருத்தே கிடையாது. ஃபோர் செவன்டி ஒன் டேஸ், அதாவது அவர் பிரேக்கப்பே ஆகலை. நிறைய ஆஃபர்ஸ் வந்து நிச்சயமா போயிருக்கும். bjp ல வந்து ஜாயின் பண்ணுங்க, உங்களுக்கு உடனே உங்களை உங்களை வந்து விடு விடுவிச்சிரும், இல்லாட்டா திமுக udhayanidhi stalin ஐ பத்தியோ stalin ஐ பத்தியோ அந்த சாதிக் பாஷாவோட கேஸ் எல்லாம் வந்துச்சுல, அது மாதிரி வந்து ஏதாவது ஒன்று சொல்லுங்க, நீங்க சொன்னீங்கன்னா உங்களை விட்டுறோம் அப்படின்ற மாதிரி நிறைய ஆஃபர்ஸ் வந்திருக்கும். In fact four hundred seventy one டேஸ்ல வந்து பிரேக் ஆகாம இருக்கிறதுக்கு செந்தில் பாலாஜிக்கு ஒரு ஹேட்ஸ் ஆஃப் தான் நம்ம வந்து சொல்லணும். யாரா இருந்தாலும் ஒரு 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 வருஷம் ஆச்சு அப்படின்னாலே ஒரு பிரேக்கப் ஆயிடுவாங்க. ஏன்னா வந்து அவருக்கு வந்து ஆப்பர்ச்சுனிட்டி இல்லாமையும் இல்லை. இப்போ ஆராசா இருந்தாரு அப்படின்னா அவருக்கு வேற வழி இல்லை, அவர் வந்து டிஃபெண்ட் பண்ணி தான் ஆகணும், அவர் வந்து வேற கட்சிக்கு போக முடியாது. ஆனா செந்தில் பாலாஜி அப்படி கிடையாது. செந்தில் பாலாஜி எங்க போனாலும் அவர் வந்து ஜெயிப்பார். அதுதான் செந்தில் பாலாஜியோட டேலண்ட். அவர் வந்து இதுக்கு முன்னாடி வந்து அதிமுகல இருந்தாரு, அதுக்கப்புறம் திருப்பியும் வந்து இன்ஃபேக்ட் ஆர்கே நகர் எலெக்ஷனை ஜெயிச்சு கொடுத்ததும் அவர் தான். அதுக்கப்புறம் இப்போ திமுகல வந்தாரு, திமுகல வந்து வந்து வெற்றி வாகை சூடி கொண்டு இருக்கிறார். இன்னைக்கு வந்து கொங்கு மண்டலமே அவரோட கண்ட்ரோல்ல தான் இருக்கு அப்படின்றத வந்து நம்ம வந்து டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர் எலெக்ஷன் ஒரு சான்று. இது வந்து யாருமே வந்து நான் என்னைய பொறுத்த வரைக்கும் நாங்கள் திருப்பியும் அந்த வேலைகளை நாங்கள் சஃபாலஜிஸ்ட் வேலை பண்ணும்போது செந்தில் பாலாஜியோட கோவையோட கண்ட்ரோல் இருந்துச்சு தெரியுமா? அந்த கரூர் கேங் அப்படின்னு சொல்றாங்களே, அவங்களோட கண்ட்ரோல் வந்து எக்ஸ்ட்ரீம் லெவலாக இருந்துச்சு. எங்கெங்கே காசு கொடுக்கணும், எப்படி எப்படி கொடுக்கணும், எது எதை வந்து கரெக்டாக பண்ணணும் அப்படின்றத வந்து ஜெயில இருந்து கூட அவரால் வந்து கண்ட்ரோல் பண்ண முடிஞ்சுது அப்படின்றத வந்து திட்ட தெளிவாக பார்த்தோம். எல்லாருமே என்ன சொன்னாங்க, annamalai ஜெயிச்சிருவாரு அப்படின்னு. நான் கூட சில சமயத்தில் யோசிச்சேன், annamalai ஜெயிச்சிருவாரோ ஒருவேளை, அதனால தான் வந்து இவர் உள்ள இருக்கிறாரு, annamalai ஜெயிச்சிருவாரோன்னு நினைச்சேன். அவருக்கு ஜெயில இருந்தே வந்து வச்சாரு ஒரு ஆப்பு. annamalai அதை வந்து இன்னும் வந்து மறந்திருக்க மாட்டாரு. இன்னைக்கு வெளியும் வந்துட்டாரு. இப்ப வெளியும் வந்த உடனே இப்ப நீங்க யோசிச்சு பார்த்தீங்க அப்படின்னா அதிமுகவோட கோட்டைன்னு சொல்றப்படுகிற கொங்கு மாநில மண்டலம் வந்து இன்னைக்கு வந்து திருப்பியும் செந்தில் பாலாஜி கையில போயிடுச்சு. ஏன்னா செந்தில் பாலாஜிக்கு ரோட் பை ரோடு தெரியும் அவருக்கு, யாரு எப்படி எந்த ஃபேமிலி அப்படின்ற அளவுக்கு அவர் வந்து லிஸ்ட் எடுத்து வச்சிருக்கிறார். ஸோ It is very difficult. இது வந்து யாருக்கெல்லாம் கஷ்டப்பட போகிறாங்க செந்தில் பாலாஜி வெளியே வந்ததுனாலன்னா ஃபர்ஸ்ட் bjp, அதுக்கப்புறம் admk. இல்லை, எனக்கு மாற்று கருத்தே கிடையாது. இன்ஃபேக்ட் வந்து செந்தில் பாலாஜி அண்ட் இந்த சைடில் பார்த்தீங்கன்னா வேலுமணி வேலுமணி வந்து அரவங்க வேலுமணி வந்து அப்படியே அவரோட தொகுதியை அப்படியே வந்து கட்டுக்கோப்பாக வச்சிருக்கிறாரு. பட் இந்த வாட்டி செந்தில் பாலாஜி அண்ட் வேலுமணி டைரக்டாக face to face head to head fight பண்ணும்போது, ஏன்னா வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து இன்னைக்கு stalin வந்து கொங்கு மாநிலத்தோட அந்த அவரோட அந்த கவர்னன்ஸை வந்து கம்ப்ளீட்டாக செந்தில் பாலாஜிட்ட கொடுக்க போறாரு. ஸோ செந்தில் பாலாஜி வர்சஸ் வேலுமணி தான் நடக்க போகுதாங்க. என்னைய பொறுத்த வரைக்கும் ரெண்டு பேருமே ஈக்குவலாக கள நிலவரம் தெரிந்த ஒரு பர்சன். பட் இங்கே வந்து நீங்கள் வந்து செந்தில் பாலாஜிக்கு சப்போர்ட்டாக திமுக இருக்காங்க. திமுகவில் வந்து ஒரு ஒரு கரிஸ்மேட்டிக் லீடர் இருக்காரு, யார்? stalin. இந்த சைடில் பார்த்தோம் அப்படின்னா Velumani equal leader, but charismatic leader வந்து eps கிடையாது. ஸோ அதனால் வந்து வேலுமணி இந்த இடத்துல தோக்கிறதுக்கு தான் நிறைய வாய்ப்புகள் இருக்குது. செந்தில் பாலாஜி நிச்சயமாக வந்து இந்த இடத்துல வந்து டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸ் எலெக்ஷனில் இன்னைக்கு எலெக்ஷன் நடந்துச்சுன்னா வெற்றி வாகை சூடி வெற்றி கொடியை நாட்டுவார் அப்படின்றது தான் வந்து என்னோட பதில். But four seventy one days அவர் போயிட்டு வந்திருக்கிறாரு. பெரிய தியாகம் பண்ணிட்டு வந்த மாதிரி எல்லாருமே வந்து திமுக மக்கள்லாம் கொண்டாடுறாங்க. பட் அது அவங்களோட கட்சி, அவங்களோட இஷ்டம். ஸோ அதனால வந்து இன்னும் அவர் அக்யூஸும் ஆகலை. நிச்சயமா ஃபோர் செவன்டி ஒன் டேஸ்ல வந்து அவங்களால வந்து ஒரு குற்றத்தை நிரூபிக்க முடியல அப்படின்னா இனிமேல் எப்படி நிரூபிக்க போறாங்கன்றதும் எனக்கு தெரியல. இதுதான் ஒருத்தங்களை அரெஸ்ட் பண்றதும் அவங்க வெளியே விடுறதுமா தான் வந்து இடி பண்ணிட்டு இருக்கிறாங்க. இதை வந்து நம்ம வந்து துண்டு துண்டு பார்த்துட்டு இருக்கோம். அரவிந்த் கெஜ்ரிவால் வந்து வெளியே வந்துட்டாரு, அரவிந்த் கெஜ்ரிவால் இருக்கிற கட்சியில இருக்கிற எல்லாருமே வெளியே வந்துட்டாங்க. இப்படிதான் வந்து ஏன் வந்து இடி இப்படி பண்றாங்க அப்படின்றது, ஒரு ஒருத்தங்களை வந்து அரெஸ்ட் பண்றோம் அப்படின்னா ஒரு ப்ராப்பர் எவிடன்ஸ் உங்களால ப்ரொவைட் பண்ண முடியலன்னா எதுக்கு அரெஸ்ட் பண்றீங்க? இது வரைக்கும் இத்தனை பேர் அரெஸ்ட் பண்ணி இத்தனை பேரை வெளியே தான் விட்டுருக்காங்களே தவிர ஒருத்தங்களையும் ஓகே ஒரு ஜெயில் சென்டென்ஸ் வரைக்கும் போகவே இல்லை. இதுதான் வந்து இடியோட ஹிஸ்டரி ரெக்கார்டாக இருக்கு. ஸோ திருப்பியும் செந்தில் பாலாஜி வந்து இன்னைக்கு வந்து எல்லாரும் திருப்பியும் இன்னொரு சொல்றது, செந்தில் பாலாஜி வந்து ஜாமீன்ல தான் வெளியே வந்திருக்கிறாரு. ஜாமீன் வெளியே வந்தாலே திருப்பியும் உள்ளே போகாம கேஸை வந்து எப்படி இழுக்கணுன்றது வந்து அவங்களுக்கு வந்து ஒன் ஹவருக்கு twenty five lakhs to fifty lakhs கொடுக்குற லாயர்ஸ்லாம் வந்து டெல்லியில் இருக்காங்க. அவங்களுக்கு தெரியும் எப்படி இழுத்துட்டு போகணும், எப்படி வெளியே கொண்டு வரணும்னு. So good luck to Senthil Balaji. இதுதான் வந்து உண்மையான நிலவரம். உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். அதே மாதிரி every week at least one video இதை வந்து போடணும் அப்படின்னு நினைக்கிறேன். மூணு கொஸ்டின்ஸ் வந்தவுடனே இந்த மூணு கொஸ்டின்ஸை ஆன்சர் பண்ணலாம்னு சொல்லிட்டு Subscribe பண்ணுங்கள், இல்லாட்டா ஒரு லைக் பட்டனையாக தட்டி விடுங்க. இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, வணக்கம்.